வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தென் மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை, மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு, பொதுமக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதலமைச்சர் இப்ப வந்து டெல்லி போயிருக்காரு, அது பெரிய ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பெறுவதற்காக முதலமைச்சர் டெல்லி வந்து போயிருக்காரு. பொதுமக்கள் இங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, ஆய்வு செய்து நிவாரண பணிகள் கரெக்டா வந்து நடக்குதா அப்படிங்கிறத மேற்பார்வையிடாம டெல்லிக்கு போயிருக்காரு. அரசியல் கூட்டணி தொடர்பாக பேசுறது தான் இப்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்பி இப்ப முதலமைச்சர் stalin அவர்களுக்கு எதிராக சோசியல் மீடியால ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. MISSING CM அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கு சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆகிறத பார்க்க முடியுது. திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து இந்த தென் மாவட்டங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஃபிளட் இருக்கு பாத்தீங்களா, இது தொடர்பாக ஆலோசனை நடத்தி கூடுதல் நிவாரண நிதி பெறுவதற்காக தான் முதலமைச்சர் டெல்லி போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது கம்ப்ளீட்டா பொய், கடைசி நேரத்துல தான் முதலமைச்சர் பிரதமரை சந்திப்பதற்கான நேரத்தை வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மாநில தலைவர் பதிவு வந்து போட்டிருக்காரு. இப்ப பாஜக பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2008-9 இந்த காலகட்டத்தில் வந்து ஈழப்போர் நடந்துச்சு பார்த்தீங்களா. ஈழப்போர் நடந்த அந்த சமயத்துல தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் டெல்லிக்கு போனாரு. எதுக்காக அப்படின்னா, மினிஸ்ட்ரி, கேபினட் மினிஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மினிஸ்ட்ரியில எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக, ஆலோசனை நடத்துவதற்காக டெல்லிக்கு வந்து போனாரு. இப்ப தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப முதலமைச்சர் stalin அவர்கள் அந்த 2009 மாதிரியே கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டெல்லிக்கு வந்து போயிருக்காரு அப்படின்னு பாஜக கடும் விமர்சனங்களை முன்வைக்க இப்ப பெரிய ஒரு பஞ்சாயத்து சோசியல் மீடியால நடந்துக்கு இருக்கு. ரெண்டு பேர்ல, அதாவது திமுகவுக்கு உங்களுடைய ஆதரவா இல்ல பாஜகவுடைய குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய ஆதரவா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப பாஜகவுடைய IT wing இருக்கு பாத்தீங்களா, நேஷனல் IT wing, தேசிய ஐடி விங்குடைய தலைவர் அமித் மாளவியா அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, தென் மாவட்டங்கள் மாநிலத்துடைய மற்ற மாவட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடனான அந்த இணைப்பை வந்து கட்டாயிருச்சு, துண்டிக்கப்பட்டிருக்கு மழை காரணமாக. இந்த நேரத்தில் முதலமைச்சர் தென் மாவட்டங்களில் இருந்து ஆய்வு பணிகளை மேற்கொண்டு நிவாரணங்கள் வந்து கரெக்டாக போகுதா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணாம இண்டி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு டெல்லிக்கு வந்திருக்காரு. அப்ப பாத்துக்கோங்க, இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை எப்படி வந்து நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவுடைய ஐடி விங்குடைய தேசிய ஐடி விங்குடைய தலைவர் வந்து அமித் மாளவியா பதிவு போட்டிருக்காரு. அமித் மாளவியா அவர்களுடைய பதிவுக்கு திமுகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்ப ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை துறை மினிஸ்டர், அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மினிஸ்டர் யாரு, KKSSR Ramachandran அவர்கள். சென்னையில மழை பெஞ்சிச்சு பாத்தீங்களா. அப்ப எதிர்கட்சிகள் என்ன கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னா, எங்க டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மினிஸ்டர் எங்க, KKSSR Ramachandran அவர்களை பெருசா எங்கேயும் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை முன் வச்சாங்க. இப்ப தென் மாவட்டங்கள்ல மழை பெஞ்சிருக்கா, ஃபிளட் வந்திருக்கா. இப்ப KKSSR Ramachandran அவர்கள் சில பகுதிகளை ஆய்வு வந்து பண்ணியிருக்காரு. ஆய்வு பண்ணும்போது ஒரு பொதுமக்கள்லாம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, குளம் இருக்கு, குளம் வந்து உடஞ்சிருச்சு. குளம் உடஞ்சதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த குளத்து கரையில இருந்த மண் இருக்குல்ல, மண் வந்து சட்டவிரோதமாக அள்ளப்பட்டிருக்கு. அப்படி கரையில இருந்த மணலை வந்து அள்ளுனதுனால தான் அந்த கரை வந்து வீக்காகி இப்போ அந்த குளம் வந்து உடஞ்சி ஃப்ளட்டு வந்திருக்கு, ஊருக்குள்ள தண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் KKSSR Ramachandran அவர்கள்ட்ட குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்ப மணல் மாஃபியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமாக நான் வந்து பார்க்குறேன். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மணல் எடுத்த விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, மணல் எடுக்கிற விவகாரத்தில் கவர்மெண்ட்டுக்கு ஒரு 36 கோடியோ 37 கோடியோ வருமானம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை 4000 கோடி ரூபாய்க்கு அதிகமாக மணல் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்றாங்க. அதனால இனிமேலும் இந்த மணல் எடுக்கிற விவகாரத்தில் மணல் மாஃபியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை தாமதப்படுத்தாம கவர்மெண்ட் முழு வீச்சில் வந்து இந்த மணல் மாஃபியாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மனோ தங்கராஜ் அவர்கள் மினிஸ்டர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்ன குற்றச்சாட்டு? நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மழை தொடர்பாக அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் வந்து துல்லியமாக இல்லை. ஸோ முன்னாடியே அவங்க முன்னெச்சரிக்கை ஒரு அலர்ட்டை வந்து துல்லியமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஓரளவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க சமூக வலைதளத்தில் ஒரு நியூஸ் கார்டை வந்து எடுத்து போடுறாங்க. என்ன நியூஸ் கார்டு? 2022 பட்ஜெட் அப்ப கரெக்டாக சொல்லணும்னா 18ஆம் தேதி 3ஆம் மாதம் 2022 நிதியமைச்சராக யார் இருந்தது அப்படின்னா PTR Palanivel Thiagarajan அவர்கள் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்றாரு. அந்த பட்ஜெட்ல ஒரு விஷயத்தை வந்து அறிவிக்கிறாரு. என்ன அப்படின்னா, வானிலையை துல்லியமாக கணிக்க சூப்பர் கம்ப்யூட்டர் உள்ளிட்ட வானிலை மேம்பாட்டு பணிக்கு 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் அறிவிச்சாரு. 2 ரேடாரு, 100 தானியங்கி வானிலை மையங்கள், 400 தானியங்கி மழைமானிகள் அமைக்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ எங்க போச்சு அந்த 10 கோடி ரூபாய் வந்து அலாட் பண்ணீங்களே? வானிலையை துல்லியமாக கணிக்க 10 கோடி ரூபாய் வந்து அலாட் வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ அதற்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்குறதுக்கு 10 கோடி ரூபாய் அலாட் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே அலர்ட்டை வந்து துல்லியமாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிருக்காரு. முதல்ல அந்த 2022 ஒதுக்குன 10 கோடி ரூபாய்க்கு வந்து கணக்கு கொடுங்க அப்படின்னு பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இப்போ இந்த டாபிக் விவாத பொருளாக மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராணுவம், இந்திய ராணுவம், இந்தியாவுடைய கடற்படை, நம்ம விமானப்படை, தேசிய பேரிடர் மீட்பு படை, கடலோர காவல் படை, இவங்கெல்லாம் இப்போ அந்த 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அங்கே முழுமையாக மீட்பு பணியில இறங்கியிருக்காங்க. அங்கே அந்த மீட்பு பணியில இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மேக்சிமம் நார்தன் ஸ்டேட்ல இருக்கிறவங்க, அதாவது வட மாநிலத்தில் இருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் புரியுதா? வடக்கு தெற்கு இப்படி பேசுறதெல்லாம் என்னைய பொறுத்த வரைக்கும் தவறு. மொழி ரீதியாக பேசுறது, ஹிந்தி படித்தவங்க ஹிந்திக்காரனுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழியை மையமாக வச்சு விமர்சனங்களை முன்வைக்கிறது, இதெல்லாம் முழுக்க முழுக்க தவறு. அந்த அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன மொழி பேசக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டாங்க, என்ன மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டாங்க, என்ன மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டாங்க. அந்த தேசிய பேரிடர் மீட்பு படையாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், இல்லை விமானப்படை, கப்பல் படை, கடலோர காவல் படை, இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரே விஷயம்தான். இங்கே இருக்கக்கூடியவங்க இந்தியர்கள், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையிலிருந்து அவங்கள உடனடியாக மீட்கணும் அப்படிங்கிற ஒரே டார்கெட் தான் அவங்களுக்கு இருக்கும். அவங்க இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒட்டுமொத்த இந்திய மக்களை வந்து பார்ப்பாங்க. அதனால இனிமேலையும் மொழி அடிப்படையில் நான் இந்த மொழி பேசுகிறவன், நீ அந்த மொழி அப்படின்னு பிரிவினை பேசாம, அதன் பிறகு இருப்பிடம் அடிப்படையில் நாங்கள்லாம் தெற்கு சவுத்து, நீங்களாம் நார்த்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பேசாம அனைவரும் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒற்றுமையாக இருக்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.